இன்னும் பறிக்கல. ஆனா கட்சியை விட்டு பொறுப்புல இருந்து நீக்கிறதா திமுக சொல்றாங்க. அதை பத்தி
திமுகங்கிறது என்ன அப்படின்னு இன்னைக்கு வரைக்கும் வெட்ட வெளிச்சமா எடுத்து காட்டிட்டு இருக்கிற பொன்முடி அவர்களுக்கு வாழ்த்துக்கள், நன்றிகளும். ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த திராவிடம் வந்து இத்தனை நாளா சனாதனத்தை எதிர்க்கிறோம், பெரியார் அவர்கள் கடைசி கூட்டத்துல பேசினது என்ன அப்படின்னு சொல்லி இன்னைக்கு திராவிட கூட்டங்கள் பேசி கொண்டு இருக்கிறது. என்ன பேசுறாங்க? கடைசி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு நடந்த கூட்டத்துல கூட்டத்தின் தலைவர் தலைவர் அவர்களே கூடியிருக்கிற தேவடியா மக்களை, ஏன்னா கூட்டத்தின் தலைவன் தெலுங்குனா இருந்திருப்பான், கூடியிருக்கிறவன் தமிழனா இருந்திருப்பான். உண்மையா அதுதான். திமு திராவிட கோட்பாடு அப்படின்னாலே இன்னைக்கு பொட்டி ஸ்ரீராமுலுக்கு தான் அவங்க நலச்சங்கம் வச்சு நடத்திட்டு இருக்கிறாங்க. இங்க இருக்கக்கூடிய மாப்போ சிவஞானம் யாரையுமே கண்டுக்கிறது இல்லை. உண்மையாலுமே பொன்முடி அதை பொன்முடி அவர்களுக்கு வாழ்த்துக்கள். தொடர்ச்சியாக அவர் வந்து திமுகனா இதுதான் இதுதான்டா திமுக அப்படின்னு சொல்லி முதல்வர் சொன்னதை விட இதுதான்டா திமுகன்னு பொன்முடி சொன்னதான் சரியா இருக்கும். அவரோட பேச்சுக்கள் எல்லாத்தையுமே எடுத்து பாருங்க. சைவம் வைணவம், படுத்துக்கிறது நின்னுக்கிறது, நீ என்ன எனக்கு ஓட்டு போட்டு கிழிச்சியா, நீங்க அந்த தொகுதியில எனக்கு ஓட்டு போட்டீங்க, நீங்க எனக்கு வர்றீங்க, எல்லாம் ஓசி ஓசி, இதெல்லாம் என்ன மாதிரியான பேச்சுக்கள்? இதெல்லாம் என்ன மாதிரியான பேச்சுக்கள்? திமுகவினுடைய அமைச்சரவையில் இருக்க யாருக்குமே சுத்தமா நாகரிகம்னா என்னன்னு தெரியாது. சேகர்பாபுக்கு தெரியுமா? சேகர்பாபுக்கு தெரியுமா? இதே சிதம்பரம் நடராஜர் கோயில்ல போய் அதே பொன்னம்பலம் மே மேடையில போ யாராவது ஒரு தாழ்த்தப்பட்டவனை ஏத்தி நிறுத்த முடியுமா? இன்னைக்கு நிலவரம் என்ன? இன்னைக்கு நிலவரம் திரௌபதி அம்மன் கோயில்ல தாழ்த்தப்பட்டவன் உள்ள போயிட்டான். போன உடனே அந்த கோயில் நாங்க இடிப்போம் அப்படின்னு சொல்லி ஆதிக்க சாதி சொல்றான். சொன்ன உடனே என்ன பண்ணணும் இந்த திமுக? என்ன பண்ணணும்? எடுத்த உடனே அவனை வந்து அந்த யாரெல்லாம் வந்து சொல்றாங்களோ அவங்க எல்லாம் கைது பண்ணணும். அவங்க எல்லாம் அதுக்கு தாழ்த்தப்பட்டவங்க அனைவரையும் அந்த கோயிலுக்கு கூட்டு போறதுக்கு என்ன வழியோ அதை செய்யணும். திருப்பி பூட்டு போடு. பொன்முடி என்ன பண்றாரோ அதே பொன்முடி இன்னைக்கு கட்சியில இருந்து அந்த பொறுப்புல இருந்து நீக்கி இருக்கிறாங்க. ஆனா இதுக்கு இது முத தடவை பேசும்போதே அவர் பொறுப்புல இருந்து நீக்கி இருக்கும். முதல் முறையே மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒருத்தன் மக்களை இழிவா பேசுறான் அப்படின்னா முத தடவை தூக்கி இருக்கணும். ஆனா இன்னைக்கு வரைக்கும் அவனை தூக்காம வச்சு வேடிக்கை பார்க்குது. கனிமொழி அவர்கள் ரொம்ப ரொம்ப கண்டன கண்டனத்துக்குரிய ஒரு படம் படத்துல வடிவேல வந்து குஷ்பு அடிப்பாங்கல்ல அப்படிங்கிற மாதிரி தட்டி கொடுக்குறாங்க, தட்டி தான் கொடுக்குறாங்க. ஒரு வன்மையான கண்டனத்துக்குரியது. அவர் கட்சியில இருந்து பொறுப்புல இருந்து நீக்கணும். பொன்முடிய என்னங்க அவரெல்லாம் பேராசிரியராங்க. தனிப்பட்ட மனிதன் மேல மரியாதை வரணும். ஆனா தனிப்பட்ட மனிதனா கூட அவரை மதிக்கிறதுக்கு தகுதியில் ஆளா தான் நாங்க பாக்குறோம். நாம் தமிழர் கட்சியினுடைய கோட்பாடுங்கிறது இந்த நம்ம திமுக வந்து இன்னைக்கு வரைக்கும் சனாதனம் சனாதனம் பேசுறாங்க. ஆனா நாம் தமிழர் கட்சியினுடைய தமிழர் மெய்யியல்ங்கிறது வேற, தமிழர்களோட வழிபாட்டு முறைங்கிறது வேற. தமிழரோட மெய்யியல் வந்து சைவம் வைணவம் கௌமாரம் காணப்பதி பெரிய டாபிக் தோழர். ஒரு இந்த எல்லா மதங்களையும் ஒருங்கிணைச்சு உருவாக்கப்பட்டதுதான் இந்துங்கிற மதம். இவனுக்கு சைவம் வைணவம்னு சைவம் வைணவம் தமிழர் மர மரபை மட்டும்தான் இழிவுபடுத்துறான். இந்துன்னு சொல்லட்டுமே, பொன்முடி அவர்கள் இந்துன்னு சொல்லட்டுமே, இந்துன்னு சொல்லல அவர் சைவம் வைணவம்ங்கிறார். ஏன் சைவம் வைணவம்? சைவம் வைணவம் கௌமாரம் காணாபத்தியம் ஆசிவகம் சாக்தம் என ஒரு ஏழு எட்டு மதங்களை ஒருங்கிணைச்சு உருவாக்கப்பட்டதான் இந்துங்கிற மதம். இந்துன்னு சொல்லிட்டானா இது மொத்தம் இந்தியாவும் கொந்தளிக்கும். சைவம் வைணவம்னா தமிழனோட முடிஞ்சிரும் அப்படிங்கிற ஒரு பார்வை, ஒரு இழிவான பார்வை. அது திமுக வெட்ட வெளிச்சமா போட்டு காட்டிட்டு இருக்காரு. அது வன்மையான கண்டனத்துக்குரியது. அண்ணன் அவர்கள் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. திமுக தொடர்ச்சியா அதுக்கு நடவடிக்கை எடுக்கும் நம்புறோம், பார்க்கலாம்.
ஆடியோ ஒன்று லீக் ஆச்சு, அதை கேட்டீங்களா? அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
சேகர் பாபு ஒரு ஒருத்தர்கிட்ட பேசுற மாதிரி, ஒரு ரவுடி கிட்ட பேசுற மாதிரி.
ரவுடி.
சேகர் பாபு அவர்கள் பொதுவாகவே ஈரோடு கிழக்கு தேர்தலில் போன சென்ற முறை இடைத்தேர்தல் நடந்தது. இப்ப கட நடந்து முடிந்த இடைத்தேர்தல், அதற்கு முன்னாடி இடைத்தேர்தல் மேனகா நவநீதன் அவர்கள் நம்ம நாம் தமிழர் கட்சி சார்பாக போட்டிட்டு இருந்தாங்க. அந்த சமயத்திலே அவர் வந்து மிச்சர் தின்னுட்டு கார்ல ஒரு இலக்கார பார்வையோட பார்த்து கொண்டு போவார். அதாவது இந்த சமூகத்துல திமுக மட்டும் கிடையாது, அதிமுக இருக்கு, நீ எவ்வளவோ கட்சிகள் இருக்குது, எவ்வளவு சுதந்திர கட்சிகள் இருக்குது. அதாவது அவனோட கருத்தை சொல்றதை கூட ஒரு இழிவான பார்வையில பார்த்துட்டு போறான். நான் பார்த்தேன் அவரை, அவர் கார்ல உட்காந்து மிச்சர் தின்னுட்டு இலக்காரமான ஒரு பார்வையை பார்த்துட்டு போனார். சேகர் பாபு அப்படிங்கிறவர் கட்சி தாவி பிழைத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபரா தான் பாக்குறேன். அவர் வந்து உண்மையாலுமே ரவுடி தான். அவர் வந்து மக்களுக்கானவர் கிடையாது. அவர் எப்படி வந்து ஒரு ரவுடியை மிரட்டுறாரோ அதை போன்ற மக்களை எப்படி மிரட்டுவார்னு பார்க்கணும். வெட்ட வெளிச்சமா பேசுறாரு, உங்க அம்மா தேவையில்லாத வார்த்தையில பேசுறாரு. அமைச்சர் பொன்முடியோட வரிசையில சேகர் பாபுக்கு எப்பயுமே பிரதான இடங்கிற மாதிரி திமுகவோட அந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி எப்படியோ அதை போன்றுதான் பொன்முடியும், அதை போன்றுதான் சேகர் பாபு, அதை போன்றுதான் அனைவருமே அப்படிதான் பாக்குறோம். நாம் தமிழர் கட்சியில இருக்கக்கூடிய ஒரு மழலையர் பாசறையில இருக்க பேச ஒரு குழந்தைக்கு ஈடாக மாட்டாங்க அவன், மழலை ஒரு மழலைக்கு ஈடாக மாட்டாங்க அவன். உண்மையா அதுதான்.
அந்த ஆடியோல வந்து சவுக்கு சங்கர் வீட்டுல நடந்த இஷ்யூக்கும் சேகர் பாபு அவர்களுக்கும் தொடர்பு இருக்கிற மாதிரி அவர் பேசியிருந்தாரு அந்த ரவுடி பேசையில. அதை பத்தி.
ஆனா எந்த ஊடகமும் இதை பத்தி பேசல.
ஊடகங்கள் இன்னைக்கு தோழருக்கு சொல்லணும் இல்லை, ஊடகங்கள் எப்படி செயல்பட்டு இருக்குன்னு. இப்போ ஒரு பத்து ஊடகங்கள் செய்தி ஊடகங்கள் இருக்கு அப்படின்னா அந்த பத்து ஊடகங்களும் ஆளும் வர்க்கத்திற்கும் எவன் பணம் கொடுக்குறானோ அவனுக்கு தான் வேலை செய்யறாங்க. இன்கேஸ் அவனுக்கு கொடுக்கக்கூடிய பேமெண்ட்டை ஸ்டாப் பண்ணிட்டாங்க, அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த வருமானத்தை நிறுத்துறாங்க அப்படிங்கிற பட்சத்துல நாம் தமிழர் கட்சியில கூட்டம் நடத்துறாங்க, மக்களுக்கு சேவை செய்யறாங்கன்னு ஒரு ஒரு நாலு காணொலி போடுவாங்க. அந்த நாலு காணொலியை பார்த்து அந்த ஆளும் வர்க்கம் என்ன பண்ணுன்னு கேட்டீங்கன்னா அவனுக்கு பணத்தை பேமெண்ட்டை போட்டு தொடர்ச்சியா பேமெண்ட்டை போட்டு அவனை கண்டினியூ பண்ணணும். இதுதான் உண்மை, நிதர்சனமான உண்மை. தோழர் கேட்டீங்க சேகர் பாபுக்கு இதுல தொடர்பு இருக்கான்னு. இந்த மக்களுக்காக ஒடுக்கப்பட்ட அடக்கப்பட்ட மக்களுக்காக களத்துல நின்று போராடின எத்தனையோ பேருக்கு சென்னையில ஒரு சம்பவம் நடந்தது, அதிமுக பிரமுகர் ஒருத்தருக்கு ஒரு சம்பவம் நடந்தது, திருநெல்வேலியில ஒரு சம்பவம் நடந்தது. அவர் வந்து கருணாநிதி அவர்களுடைய பாதுகாப்பு படையில இருந்த ஒருவர், அவர் வந்து முகநூல்ல பதிவு போடுறாரு, எனக்கு வந்து இவங்களால பாதிப்பு இருக்கு அப்படின்னு. ஆனா போட்டு மூணு மாசம் ஆகி எந்த நடவடிக்கை எடுக்காம அவர் கடைசியில வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். அதை போன்றுதான் சேகர் பாபுக்கும் ஆஹ் காங்கிரஸ் நம்ம செல்வ பெருந்தகைக்கு கண்டிப்பா அதுல தொடர்பு இருக்கு. ஏன்னா அவரே வெளிப்படையா சொல்றாங்களே, பாதிக்கப்பட்டவன் என்ன சொல்றான்னா அது குரல் கொடுத்து கேட்கணும் இல்லைங்க. இங்க நீதிங்கிறது என்னன்னா பாதிக்கப்பட்டவனோட குரலை கேட்கறதான்.
நீதிங்கிறது என்னன்னா சமன் ந- நடுநிலைங்கிறது இங்க ஒண்ணு கிடையவே கிடையாது. முதல்ல அடிப்படை புரிதல் என்னன்னு கேட்டீங்கன்னா நடுநிலைன்னு ஒண்ணு கிடையவே கிடையாது. பாதிக்கப்பட்டவன் எவன்? அவன் பக்கம் நிக்கிறதான். நாம் அண்ணன் சீமான் அவர்கள் தொடர்ச்சியா எவ்வளவோ நாம் தமிழர் கட்சி குறித்தும் ஆஹ் அண்ணன் சீமான் அவர்கள் குறித்தும் அவதூறு கருத்து சவுக்கு பேசினார். ஆனா கடைசி வரைக்கும் களத்துல நின்று கூட நின்னது யாரு? அண்ணன் சீமான் அவர்கள். கடைசியில வரைக்கும் களத்துல சவுக்குக்கு ஆதரவா நின்னது யாரு? அண்ணன் சீமான் அவர்கள் தான். வேற யாரு நின்னாங்க? ஒரு சவுக்கு அவர்கள் வீட்டுல ஊற்றப்பட்ட மலம் என்பது ஒரு இந்த இந்த திராவிட மாடல் சமூக நீதிக்கு ஒரு சான்றா பாக்குறேன். இவங்களோட சமூக நீதி இப்படித்தான் இருக்கும். ஒரு ஒரு வீட்டுல போய் அவங்க த படுக்கை அறையிலையும் அவங்க சமையல் அறையிலையும் அவங்களுடைய வீட்டுடைய முத்தத்திலையும் போய் ஒரு க- கழிவையும் சாக்கடையும் கலந்து ஊத்துறாங்கன்னா அவங்க மனநிலை எந்த மாதிரியான மனநிலை அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். எவ்வளவு ஒரு இழிவான, அவங்க ஏற்கனவே எவ்வளவு எல்லா குற்றச்சாட்டையும் வச்சிருக்கிறாரு, எல்லா ஆதாரங்களையும் சமர்ப்பிச்சிருக்க சமர்ப்பிச்சிருக்கிறாரு. என்ன நடவடிக்கை எடுக்க போறாங்க? இந்த ஆளும் வர்க்கம் திமுகல ஏற்கனவே கே என் நேரு பிரச்சனை, செந்தில் பாலாஜி பிரச்சனை. ஆனா இவங்க எல்லாம் மூத்த அமைச்சர்கள் எல்லாரும் எந்த விதமான நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. ஏன்னா மூத்த அமைச்சர்கள் வெளியே போயிட்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நம்ம பெ- பெரும்பான்மையான வாக்குகளை பெற முடியாது அப்படிங்கிறது அவங்களோட எண்ணம் அப்படின்னு தான் பாக்குறேன். மீண்டும் சொல்றோம், சவுக்கு சங்கரோட ஆஹ், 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 சாட்சியங்களும் சரி, கடைசியாக நம்ம சேகர் பாபு அவர்களுக்கும் ஆஹ், செல்வ பெருந்தகைக்கும் இதுல தொடர்பு இருக்கு. சவுக்கு சங்கர் வீட்டுல நடந்த சம்பவத்துக்கும் சரி, நிறைய குற்ற ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு என்ன ஆச்சு? ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு அந்த பகுதியில அவர் நிறைய வழக்குரைஞர்களை உ- உருவாக்கி இருக்கிறாரு. அப்படி மக்கள் சேவை செஞ்சு மேல வர்ற ஒருத்தர் கொல்லப்படுறாரு கொல்லப்படுறாரு. இந்த ச- இந்த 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 காவல்துறை என்ன பண்ணிட்டு, சட்ட ஒழுங்கு காவல்துறை யார் கையில இருக்குது? முதல்வர் கையில தான் இருக்கு. முதல்வர் யாருக்கானவர்? அவருக்கானவர், அவர் குடும்பத்துக்கானவர், அவர் ஓங்கோல் கூட்டத்துக்கானவர். அப்படித்தான் பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது.